மோடி புதிய அமைச்சரவையின் முதல் கூட்டம் இன்று மாலை நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் மோடி தலைமையிலான அமைச்சரவை நேற்று பதவியேற்றது. மொத்தம் 72 பேருக்கு வாய்ப்பளிக்கப்பட்ட நிலையில் இதில் பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் 27 பேர், பட்டியலினத்தைச் சேர்ந்த 10 பேர், பழங்குடியினர் சிறுபான்மையினர் தலா 5 பேருக்கு அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் இளம் வயது ஒன்றிய அமைச்சராக ராம்மோகன் நாயுடு தமது 36வது வயதில் பதவியேற்றுக் கொண்டார். அமைச்சர்களாக பொறுப்பேற்றவர்களில் 33 பேர் புதுமுகங்கள் ஆவர். நிர்மலா சீதாராமன் உட்பட 7 பெண்கள் அமைச்சர்களாக பதவியேற்றுள்ளனர். புதிய அமைச்சரவையின் கூட்டம் இன்று மாலை 5 மணிக்கு நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட மோடிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பிரதமராக அரசமைப்பை உயர்த்தி பிடிக்கவும், கூட்டாட்சி தத்துவத்தை முன்னிறுத்தவும், மாநிலங்களின் உரிமைகளுக்கு மதிப்பளிக்கவும், நம் ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் உழைப்பீர்கள் என்று நம்புவதாக குறிப்பிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.